Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagyashok Reiki grand master and tarot card reader. இப்போ உங்களுக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கிறதுக்கு டிலே ஆகுது அப்படின்னாலும் சரி, இல்லை ப்ரமோஷன் வேலையில வந்து கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது டிலே ஆகுதுனாலும் சரி, இந்த பரிகாரம் வந்து பண்ணுங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு கோதுமை மாவுல வந்து நீங்க அஞ்சு முகம் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு வந்து நீங்க கையிலேயே பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த அஞ்சு முக விளக்குக்கு வந்து நீங்க மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெய் ஊத்தி நீங்க விளக்கேத்தணும். இதை வந்து சனிக்கிழமை சாயங்காலம் பண்ணணும். அந்த சனிக்கிழமை சாயங்காலம் உங்களால சனி பகவான் கோயிலுக்கு போக முடிஞ்சதுன்னா அங்க வந்து போய் நீங்க இந்த விளக்கேத்தலாம். இல்ல அரச மரத்துக்கும் இந்த விளக்கேத்து வழிபாடு பண்ணலாம். இந்த விளக்கு ஏத்துறப்போ ஓம் சனீச்சராய நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை நீங்க வேலை கிடைக்கணும்னு நினைச்சு ஜபிக்கணும். சப்போஸ் இது ரெண்டுமே முடியல அப்படின்னா உங்களோட வீட்டுல வந்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாளைக்கு இந்த விளக்கை வந்து ஏத்திட்டு வாங்க. இதே மாதிரி நூத்தி எட்டு தடவை இந்த சாண்டிங் மந்திரத்தை பண்ணணும். அங்கேயும் வந்து உங்களுக்கு சீக்கிரமா வேலை தடங்கள் இல்லாம கிடைக்க ஆரம்பிக்கும். Thank you.